ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் ஆறாம் திருமுறையில் இருக்கிற உலகப்பேருல அடுத்த பாட்டை நம்ம பார்க்க போகிறோம். பாம்பெல்லாம் ஓடின பறவையுட் சார்ந்தன, தீம்பலா வாழை மாத்தென்னை சிறந்தன, ஆம்பலன் மென்மேலும் ஆயின என்னுளத் தோம்பல் என் அருட்பெருஞ்சோதியார் ஓங்கவே. அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் என்பால் வந்து ஒளிவிளங்க நின்றபோது விடம் பொருந்திய பாம்புகள் எல்லாம் ஓடி ஒளிந்தன. பறவை இனங்கள் உலகினுள் நிரம்ப வந்தன. இனிய பலாவும் வாழையும் மாமரங்களும் தென்னை மரங்களும் வளர்ந்தோங்கின. வாழ்க்கைக்கு வேண்டிய பயன்கள் எல்லாம் மேலும் மேலும் பெருகின. ஆகவே என் உள்ளத்தில் கெடாது காக்க வேண்டியன ஒன்றுமில்லை. மக்களே, இப்போ இந்த இடத்துல என்ன பொருள் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் ஒரு தடவை சொல்கிறேன் பாருங்க. அதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தோன்றின அந்த தருணம், அதாவது ஒளி விளங்கின அந்த தருணம் என்ன ஆகுனா, பாம்பெல்லாம் ஓடி ஒழிஞ்சுக்குமா. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுனா, பறவை இனங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிரம்ப வந்தனவா. அதாவது அவ்வளவும் பறவைகள் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக அவ்வளவா நிரம்பி வந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இனிய பலாவும் வாழையும் மாமரங்களும் தென்னை மரங்களும் வளர்ந்தோங்கின. மாம்பழம், மாமரம், பலாமரம், அப்புறம் தென்னை மரம், அப்புறம் வாழை மரம், இவைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்தோங்கின அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே செழித்து வளர்ந்தோங்கும் அப்படின்றதான் பொருள். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாழ்க்கைக்கு வேண்டிய, இது முக்கியமானது, நல்லா கவனிங்க, வாழ்க்கைக்கு வேண்டிய பயன்கள் எல்லாம் மேலும் மேலும் பெருகின. ஆகவே என் உள்ளத்தில் கெடாது காக்க வேண்டியன ஒன்றும் இல்லை. இது ரொம்பவே பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் லைன் அற்புதமான லைனு. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் எவ்வளோ ஒவ்வொரு நாளும் அவ்வளோ அவ்வளோ கஷ்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரிகள் வந்து உடை தெரியுது பாருங்க. என்ன சொல்றாங்க பாருங்க, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு பயன்கள் மென்மேலும் பெருகின அப்படின்னு சொல்றாங்க. அதனால இதுக்கப்புறம் நீ காத்தருள்றதுக்கு ஒண்ணுமே இல்லை இங்க அப்படின்னும் போது என்ன எங்க இடத்துல இருக்குதுன்னு உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். நாம எல்லாருமே அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருப்போம். அடுத்த கட்டம் என்பது அருள் பணிகளை செய்யக்கூடிய அடுத்த கட்டத்துக்கு நம்ம எல்லாருமே போயிடுவோம். அப்போ அப்பேற்பட்ட விஷயங்களை நம்ம செய்ய போகும்போது நம்ம எவ்வளோ ஒழுக்கமாகவும் எவ்வளவு நன்முயற்சியில் இருக்கணும்ன்ட்டு நம்ம தான் யோசிக்கணும். ஏன்னா இதெல்லாம் வருது, இதெல்லாம் கிடைக்க போதுன்னு நம்ம சந்தோஷமாக இருக்கிறதா மட்டும் இல்லாமல் நன்முயற்சியோடு, விசேஷ நன்முயற்சியோடு பிற உயிர்களையும் தம் உயிர் போல் எண்ணி பிற உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தி எல்லா உயிர்களையும் ஒன்று போல் நம்ம பார்க்கறதுல தான் இதனோட வெற்றியே இருக்கு. அதனால எல்லாருமே விசேஷ நன்முயற்சியோடு இருங்க, சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, இந்த பாடலுடைய அர்த்தம் இப்போ எல்லாருக்கும் நமக்கு புரிஞ்சிருக்கும். இதே மாதிரி அடுத்த பாடல் என்ன சொல்லுதுன்றதை நம்ம விரைவில் சந்திப்போம். ஓகே மக்களே, எல்லோருக்கும் நன்றி.